பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விரட்சாய நமதாம் காமதேனவே ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை சொல்ல இருக்கப்போ இருக்கிறோம் பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர விடும் வாங்க ராசிக்குள் செல்லலாம் கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி உத்தரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது புத பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது இந்த ஆட்சி உச்சம் பெற புத பகவான் இப்பொழுது மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார் அப்போது நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாம் திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருக்கிறது எஸ்பெஷலி சுக்கரன் ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பீடம் பெற்று குரு பார்வையில் இருக்கிறார் அப்போ நல்ல பண வரவு பொருள் வரவு குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும் சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்போ ஆறாம் இடத்துக்கு வந்துட்டார் இனி நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றி தான் நீங்கள் எதை எடுத்தாலும் சக்சஸ் தான் இப்போ பிள்ளைகள் இருப்பாங்க அவங்க எக்ஸாம் எழுதுகிறாங்க காம்படேட்டிவ் எக்ஸாம் இல்லை யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி இப்படி எந்த எக்ஸாம் எழுதினாலும் போட்டித் தேர்வில் கலந்துக்கிட்டாலும் நீங்கள் தான் வின் பண்ண போகிறீங்க ஆறாம் இடம் வெற்றி ஸ்தானம் எதிரிகள் ஓடி ஒளி ார்கள் கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும் உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழில் ராக் இருக்கிறார் கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அரவணிச்சு போங்க நண்பர்கள் கூட சொன்னா புரிஞ்சுப்பாங்க கொஞ்சம் சொல்லி புரிய வையுங்க ஏழில் ராக் இருக்கிறது வெளிநாட்டு பயணம் வெளி மாநிலத்து பயணத்தை ஏற்படுத்திவிடும் அப்போ வெளிநாடு போயிட்டீங்கன்னா அப்போ குடும்பத்தை விட்டு பிரியிறீங்கன்ற ஒரு வருத்தம் இருக்காது சம்பாத்தியத்துக்காக நீங்கள் செல்ல போகிறீங்க அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது இந்த புதனுடைய ஆதிக்கம் இருக்கிறதால இந்த கல்வித்துறை நிதித்துறை நீதித்துறை அரசியல் சினிமா பத்திரிகை மீடியா ஆன்மீகம் விளையாட்டு தனியார் துறை தொழில்துறை தொழில்நுட்பத்துறை கேட்ரிங் கப்பல் துறை விமானத்துறை தரை வழி போக்குவரத்து இப்படி இந்த எந்த துறையில் நீங்கள் பணியாற்றினாலும் நீங்கள் சிறந்து விளங்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் புதனுடைய ஆதிக்கம் இருக்கிறதால ஆசிரியர்கள் ஆடிட்டர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் அத்துணை பேர்களுக்கும் உங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும் ரொம்ப சிறப்பாக பணியாற்ற போறீங்க ரெண்டாம் இடத்துல சுக்கரன் இருக்க கொடுத்து வைக்கணும் குரு பார்க்க அதை விட கொடுத்து வைக்கணும் அப்ப குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குடும்பத்தில் நடத்தக்கூடிய அமைப்பு வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை மொத்தத்தில் இரண்டாம் இடம் சிறப்பாக இருக்கிறது குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மை ஏற்படுகிறது சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள் காசு பணம் தான் எல்லா சந்தோஷமும் குடும்பத்திலையும் இருக்குன்னு சொன்னால் அதை விட வேற என்னங்க சிறப்பு மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க நாளில் சூரியன் என்ன பண்ணும் ஆனால் குரு பார்வையில் இருக்கு நாலாம் இடம் அப்டாமன் என்று சொல்லக்கூடிய இடத்துல அதாவது அடி வைத்தல உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதால ஓரளவுக்கு தலைக்கு வருது தலைப்பாயிட போகுங்க மற்றபடி உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த ராகு பொருத்த வரலையும் இருக்கிற இடத்து பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார் அப்போ ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லும்பொழுது உங்கள் நீங்கள் கன்னிராசியை பற்றி பேசுகிறோம் ஏழாம் இடம் என்பது மனைவி அப்போது மனைவி அல்லது நண்பர்கள் அப்போது மனைவி அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு ஆனால் நீங்கள் கேது ராசியில் இருக்கிறதால நீங்கள் ரொம்ப சுருங்கி போயிடுவீங்க உங்களுக்கு எஸ்டே இருக்கிற எஸ்டிமேட்டே எதுவும் இருக்காது உங்களை நீங்களே தாழ்வு மனப்பான்மையாக ஃபீல் பண்ணுவீங்க ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும் ஒரு சிலருக்கு அப்படின்னு சொல்லலாம் எட்டாம் இடம் குரு இருக்கிறார் ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னும் பொழுது வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒன்று அவங்க பிறந்த வீட்டுலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும் அல்லது அவங்க வேலை பார்க்கறவங்களாக இருந்தால் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும் இப்படி அவங்களால் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டில் சுக்கரன் எட்டில் குரு அப்போது இல்லத்தரசிகளால் உங்களுக்கு உங்களுடைய இல்லம் பூரிப்படையக்கூடிய அமைப்பு அதாவது பெண்களா இந்த ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த வாரம் மிக மிக யோகமான ஒரு வாரம் மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் நாலாம் இடம் சூரியன் குரு பார்வையில் இருக்கிறதால நாலாம் மாணவர்களுக்கும் இந்த வாரம் மிக சிறப்பாக இருக்கும் ரொம்ப அமை அமைப்பாக இருக்கும் மற்றபடி உங்களை பொறுத்தவரை தொழில் செய்யக்கூடிய தொழில் முனைவோருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா பத்துக்குடைவன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ புதன் அவர் வந்து மூணாம் இடத்தில் இருக்கிறார் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அது நல்ல ஒரு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துவார் மூணாம் இடத்தில் இருக்கிற செவ்வாய் வந்து எட்டாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கறதால பிளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை விவசாயம் விவசாயம் சார்ந்த துறை சங்கல் மணல் செல்லி ஆடவர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் பத்திரிகை துறை எழுத்துத்துறை எழுத்தாளர்கள் கவிஞர்கள் ஆடிட்டர்கள் வங்கி பணியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான ஒரு காலகட்டம் பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் என்ன நடக்கும் அப்படின்னா செலவினங்கள் ஏற்படும் சுப செலவுகளே ஏற்படும் நீங்கள் வெளிநாடு போகணும்னு சொன்னால் தாராளமாக போங்க அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது மற்றபடி ராசியில் கேது இருக்கிறது ஆன்மீகத்தில் நாஷ்டம் இருக்கும் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் தீர்த்த யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள் மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சந்திராசம நாட்களாக வர இருப்பதால் இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள் மற்றபடி கல்வி நீதி நிதித்துறை பத்திரிகை மீடியா ஆன்மீகம் போன்ற துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் சக்கரத்தாழ்வாரை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்